புதுச்சேரியை சேர்ந்த தனியார் நிறுவன ஊழியரின் புகைப்படத்தை ஆபாசமாக morphing செய்து மிரட்டி 63,000 ரூபாய் பணம் பறித்த வழக்கில் சென்னையை சேர்ந்தவர் கைது செய்யப்பட்டார். புதுச்சேரி நெட்டப்பாக்கம் பகுதியை சேர்ந்த இளையரசன் என்பவர் ஃபிங்கர்ஸ் என்ற உடனே கடன் செயலி மூலமாக 10,000 ரூபாய் கடன் பெற்றுள்ளார். கடன் தொகையுடன் வட்டியை சேர்த்து குறிப்பிட்ட தேதிக்கு முன்னரே செலுத்திய அவரை தொடர்பு கொண்ட மர்ம நபர் செயலி மூலமாக பெற்ற கடனுக்கு வட்டியை செலுத்துமாறு கேட்டுள்ளார். ஆனால் பணத்தை தாமதமின்றி கட்டிவிட்டதாகவும் மீண்டும் பணத்தை திருப்பி செலுத்த முடியாது எனவும் இளையரசன் தெரிவித்துள்ளார். இதனையடுத்து போனை துண்டித்த மர்ம நபர் இளையரசனின் புகைப்படத்தை ஆபாசமாக morphing செய்து அவரது வாட்ஸ்அப்பிற்கு அனுப்பியதோடு பணம் தராவிட்டால் இப்புகைப்படத்தை உறவினர்களுக்கு அனுப்புவதாகவும் மிரட்டியுள்ளார். இதனால் பயந்து போன இளையரசன் மர்ம நபர் கூறிய வங்கிக் கணக்கிற்கு 63,089 ரூபாயை செலுத்தியும் அவர் மீண்டும் மிரட்டியுள்ளார். இதனால் புதுச்சேரி சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் இளையரசன் புகாரளிக்க புதுச்சேரி போலீசார் விசாரணையில் இறங்கினார்கள். இதில் சென்னை திருவல்லிக்கேணியை சேர்ந்த கல்லூரி மாணவரான அசிமுதீனிடம் நடத்திய விசாரணையில் அவரது நண்பரான சதாம் அன்சாரி சிக்கினார். அவரை சென்னையில் கைது செய்து புதுச்சேரிக்கு கொண்டு வந்து விசாரணை செய்ததில் கடன் செயலியில் பணம் பெறும் நபர்களை மிரட்டி பணம் பறித்ததும் இதுவரை 95 லட்சம் ரூபாய் வரை பலரை ஏமாற்றி பணம் பறித்திருப்பதும் தெரியவந்தது. இதையடுத்து அவரை கைது செய்து காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்த புதுச்சேரி போலீசார் இதில் தொடர்புடைய துபாயை சேர்ந்த மோசடி நபர்களுக்கு ரெட் கார்னர் நோட்டீஸ் அளிக்க உள்ளதாக தெரிவித்துள்ளனர்.